رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சென்ற வார வகுப்பில் ரமதானுடைய நோன்புகளை கலா செய்வது சம்பந்தமாக பல விடயங்களை நாம் பார்த்திருந்தோம். அதே போன்று இந்த வார வகுப்பில் எதிர்வரக்கூடிய ரமதானை முன்னிட்டு ஜகாத் சம்பந்தமாக சில விடயங்களை இரண்டு பகுதிகளாக பிரித்து அதில் ஓர் பகுதியை இந்த வாரமும் மறுபகுதி எதிர்வரக்கூடிய வாரமும் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, ஜகாத் என்பது ஜகாத் என்ற வார்த்தை வளர்ச்சி, அதிகரித்தல் என்ற கருத்தை கொண்டதாகும். எனவே இந்த ஜகாத்தை பொறுத்தவரையில் முஸ்லிம்களில் செல்வந்தர்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு கடமையாகும். ஒரு செல்வந்தருடைய செல்வம் எப்பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவை அடைகிறதோ, அந்த செல்வத்தில் எப்பொழுது குறிப்பிட்ட நிபந்தனைகளும் பூர்த்தியாகிறதோ, அந்த செல்வத்தில் இருந்து குறிப்பிட்ட அளவை குறிப்பிட்ட மக்களுக்கு கொடுப்பதற்கு தான் ஜகாத் என்பதாக குறிப்பிடப்படும். எனவே இந்த ஜகாத்தை பொறுத்தவரையில் இது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமதானுடைய மாதம் கடமையாக்கப்பட்ட ஓர் மிகப்பெரிய ஒரு கடமையாகும். இந்த ஜகாத்துடைய அடிப்படைகள் மக்காவில் கடமையாக்கப்பட்டிருந்தாலும் இது ஜகாத் பூர்த்தியாகவும், அதே போன்று இந்த ஜக்காத்துடைய அடிப்படைகள் மக்காவில் கடமையாக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஜக்காத் நடைமுறையுடைய கடமை மதீனாவில் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமதானுடைய மாதம் கடமையாக்கப்பட்டதாகும். எனவே இந்த ஜக்காத்தை பற்றி குர்ஆனிலும் ஹதீஸிலும் பலவிதமான குர்ஆன் ஆயத்துகளும் ஹதீஸ்களிலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஹுத் மின் அம்வாலிஹிம் ஸதகதன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா. நபி அவர்களே, செல்வந்தர்களுடைய அவர்களுடைய கடமை ஜக்காத் கடமையாக கூடிய பொருட்களிலிருந்து ஜக்காத்தை நீங்கள் எடுப்பீராக. எனவே இந்த ஜகாத் அவர்களை பரிசுத்தப்படுத்தும், அவர்களை தூய்மைப்படுத்தும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். மற்றும் ஒரு வசனத்தில் அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்து ஸக்கா, முஸ்லிம்களே முஃமின்களே, நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், அதே போன்று ஜகாத்தை தொழுகையை நிலைநாட்டுங்கள், அதே போன்று ஜகாத்தை நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தில் கூறுகிறான். அதே போன்று புகாரி போன்ற கிரந்தங்களில் பதிவாகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின். நபி அவர்கள் கூறினார்கள், இஸ்லாம் என்பது மிக பெரிய 5 தூண்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஷஹாதத்தி அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலாஹ் வ ஈதாஇஸ் ஸகா வல் ஹஜ்ஜி வ சியாம் ரமதான். எனவே இந்த ஐம்பெரும் கடமைகள் நின்றும் உள்ள ஒன்றுதான் வ ஈதாஇஸ் ஸகா, ஜகாத்தை நிறைவேற்றுவது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடமையாக கூடிய இந்த ஜகாத் ஏன் ரமதான் மாதம் வரும் பொழுது மாத்திரம் பேசப்படுகிறது, இந்த ஜகாத்துடைய சட்ட திட்டங்கள் ஆராயப்படுகிறது என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்த்தால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஸகாத் என்பது இந்த ரமதானுடைய மாதத்தில் கடமையாக்கப்பட்ட ஒரு கடமை. எனவே இந்த கடமை ரமதானுடைய மாதத்தில் கடமையாக்கப்பட்டது என்பதனால் மக்கள் ரமதானுடைய மாதத்தை ஜகாத்தை நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு மாதமாக மக்கள் இந்த மாதத்தை வைத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு காரணம் குறிப்பிடலாம். ரமதானில் ஜகாத்தை நிறைவேற்றுவது ஜகாத்தை நிறைவேற்றக்கூடிய நன்மையுடன் ரமதானில் நிறைவேற்றுகிறார் என்ற நன்மையும் அவருக்கு இட்டுத்தரும் என்பதால் மக்கள், மனிதர்கள் ரமதானுடைய மாதத்தில் ஜகாத்தை நிறைவேற்றுகிறார்கள். எனவே ஜகாத் கடமையாக கூடிய பொருட்கள் எப்பொழுது ஒரு வருடத்தை பூர்த்தியாகிறதோ அப்பொழுது ஜகாத் கடமையாகும். அது ரமதான் மாதமாக இருந்தாலும் சரி, ரமதானுக்கு முன் வரக்கூடிய மாதங்களாக இருந்தாலும் சரி, ரமதானுக்கு பின் வரக்கூடிய மாதங்களாக இருந்தாலும் சரி. எனவே ரமதான் மாதத்தில் தான் ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது கடமை கிடையாது. எப்பொழுது ஜகாத் கடமையாக கூடிய பொருட்களுக்கு ஒரு வருடம் பூர்த்தியாகிறதோ ஜகாத்தை நிறைவேற்றுவது கடமையாகும். ஜகாத்தை பிற்படுத்துவது, நிறைவேற்றாமல் இது மிகப்பெரிய ஒரு குற்றமாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஜகாத்தை பொறுத்தவரையில் இது இரண்டு வகைகள் படுகிறது. அதில் முதல் வகை ஜகாத்துல் மால், பொருட்களுக்குண்டான ஜகாத். இரண்டாவது வகை ஜகாத்துல் பதன், உடம்புக்குண்டான ஜகாத். எனவே உடம்புக்குண்டான ஜகாத் என்பது இது ரமதானுடைய பெருநாளை முன்னிட்டு ரமதானுடைய கடைசி பகுதியில் நிறைவேற்றக்கூடிய ஜகாத்துல் ஃபித்ர் என்பதை குறிப்பிடுகிறது. எனவே ஜகாத்துல் மால், பொருட்களுக்கு உண்டான ஜகாத்தை தான் இந்த வார வகுப்பிலும் எதிர்வரக்கூடிய வகுப்பிலும் நாம் பார்க்க இருக்கிறோம். ஜகாத்தை பொறுத்தவரையில் இது யாருக்கு இந்த ஜகாத் கடமையாகிறது என்று நாம் பார்த்தால், எவரில் 5 நிபந்தனைகள் பூர்த்தியாகிறதோ அவருக்கு இந்த ஜகாத்தை நிறைவேற்றுவது கடமையாகும். முதலாவது, அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவர் ஒரு சுதந்திரவானாக, அடிமையாக இருக்கக்கூடாது. மூன்றாவது, ஜகாத் கடமையாக கூடிய அளவை அவர் சொந்தமாக்கி இருக்க வேண்டும், அது அவருக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும். நான்காவது, ஜகாத் கடமையாக கூடிய அளவு அவருடைய அத்தியாவசிய தேவை, சாப்பாடு, உடை போன்ற அத்தியாவசிய தேவையை விடவும் அவைகள் மேல் மிச்சமானதாக இருக்க வேண்டும். ஐந்தாவது, இந்த பொருட்களுக்கு ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது, லா ஜகாத ஃபீ மாலின் ஹத்தா யஹூல அலைஹில் ஹவுலு, எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு வருடம் பூர்த்தியாகும் வரை அதில் ஜகாத் கிடையாது என்ற ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, எந்தெந்த பொருட்களில் ஜகாத் கடமையாகிறது என்று நாம் பார்த்தால் சுமாராக 5 விதமான பொருட்களில் ஜகாத் கடமையாகிறது. அதில் முதலாவது கால்நடைகள், ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகள். இரண்டாவது தங்கம், வெள்ளி அல்லது அதனுடைய மதிப்பில் உள்ள தற்காலத்தில் உள்ள கரன்சி நாணயங்களில் ஜகாத் கடமையாகும். மூன்றாவது வியாபார பொருட்கள், நான்காவது தானியங்கள் மற்றும் பழங்கள், ஐந்தாவது கனிமங்கள் மற்றும் புதையல்கள். இவைகளில் தான் ஜகாத் கடமையாகக்கூடிய பொருட்கள். எனவே வியாபார பொருட்களை தொடர்ந்து நான்காவதாக தானியங்கள். இந்த தானியங்களை பொறுத்தவரையில் அரிசி, அதே போன்று கோதுமை, அதே போன்று பார்லி போன்ற சேமித்து வைக்கக்கூடிய அனைத்து விதமான வித்துக்களிலும் ஜகாத் கடமையாகும். அதே போன்று பழங்களை பொறுத்தவரையில் இரண்டு விதமான பழங்களில் மாத்திரம் ஜக்காத் கடமையாகும். முதலாவது பேரீத்தம் பழம், இரண்டாவது உலர்ந்த திராட்சை. அதே போன்று கனிமங்களை பொறுத்தவரையில் மனிதனுடைய எந்த விதமான முயற்சியும் அல்லாமல் பூமிக்கு கீழால் இருந்து மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, பித்தளைகள் போன்றவைகளில் ஜக்காத்தும், அதே போன்று புதையல்களை பொறுத்தவரையில் பண்டைய காலத்தில் புதைக்கப்பட்ட உரியவர் யாரென்று அறியப்படாத உரிமை கொண்டாடப்படாத புதையல்கள் ஒரு மனிதனுக்கு கிடைக்குமாயின் இதிலும் ஜக்காத்தை நிறைவேற்றுவது கட்டாய கடமையாகும். எனவே இந்த பொருட்களில் முதலாவதாக கால்நடைகளை பொறுத்தவரையில் கால்நடைகள் இவைகளில் ஜக்காத் கடமையாகுவதற்கு சுமாராக 4 விதமான நிபந்தனைகள் இருக்கிறது. அதில் முதல் நிபந்தனை ஜக்காத் கடமையாக கூடிய அளவை அடைந்திருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை ஜக்காத் கடமையாக கூடிய அளவை அடைந்ததன் பின்னால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். மூன்றாவது நிபந்தனை இந்த கால்நடைகள் சுயமாக விளைச்சல், சுயமாக மேய்ந்திருக்க வேண்டும். ஒரு மனிதன் அவன் சொந்த சல்லி, சொந்த காசில், சொந்த செலவில் தீனி வாங்கி போட்டிருந்தால் அல்லது வருடத்தில் பெரும்பான்மையான பகுதி அவருடைய சொந்த காசில் தீனி போட்டிருந்தால் இப்படியாப்பட்ட கால்நடைகளுக்கு ஜக்காத் கடமையாக மாட்டாது. நான்காவது, இந்த கால்நடைகள் வீட்டு வேலைக்காக வேண்டியோ அல்லது விவசாயத்துக்காக வேண்டியோ அல்லது நீர் பாய்ப்பதற்காக வேண்டியோ வேலைகளுக்காக வேண்டி வைக்கப்பட்ட கால்நடைகளாக இருக்கக்கூடாது. எனவே ஒருவரிடம் இவ்வாறான கால்நடைகள் இருக்குமாயின் அதில் ஜக்காத் கடமையாக மாட்டாது. எனவே இந்த கால்நடைகளுடைய ஜக்காத் கடமையாக கூடிய அளவை நாம் சற்று விரிவாக பார்த்தால், ஒட்டகத்தை பொறுத்தவரையில் எப்பொழுது ஒட்டகங்கள் 5 ஒட்டகங்கள் அடைகிறதோ அப்பொழுது அதில் ஜக்காத் கடமையாகும். மாடுகளை பொறுத்தவரையில் 30 மாடுகள், ஆடுகளை பொறுத்தவரையில் 40 ஆடுகள். எனவே 5ஐ விட குறைவான ஒட்டகங்களிலேயோ 30ஐ விட குறைவான மாடுகளிலேயோ 40ஐ விட குறைவான ஆடுகளிலேயோ ஜக்காத் கடமையாக போகுவதில்லை. ஒட்டகங்களுடைய ஜக்காத் கடமையாக கூடிய அளவை சற்று விவரமாக பார்த்தால், 5லிருந்து 9 ஒட்டகங்களாக இருந்தால் ஒரு ஆடும், 10லிருந்து 14 ஒட்டகங்களாக இருந்தால் 2 ஆடும், 15லிருந்து 19 ஒட்டகங்களாக இருந்தால் 3 ஆடும், 20லிருந்து 24 ஒட்டகங்களாக இருந்தால் 4 ஆடும், 25 ஒட்டகத்திலிருந்து 35 ஒட்டகங்களாக இருந்தால் ஓர் ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகமும், 36லிருந்து 45 ஒட்டகங்களாக இருந்தால் 2 ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகமும், 46லிருந்து 60 ஒட்டகங்களாக இருந்தால் 3 ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகமும், 61லிருந்து 75 ஒட்டகங்களாக இருந்தால் 4 ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகமும், 76 ஒட்டகங்களிலிருந்து 90 ஒட்டகங்களாக இருந்தால் 2 ஆண்டு பூர்த்தியான 2 பெண் ஒட்டகங்களும், 91 ஒட்டகத்திலிருந்து 120 ஒட்டகங்களாக இருந்தால் 3 ஆண்டு பூர்த்தியான 2 பெண் ஒட்டகங்களும் கடமையாகும். எப்பொழுது ஒட்டகத்துடைய எண்ணிக்கை 120 ஒட்டகங்களை தாண்டுகிறதோ ஒவ்வொரு 40 ஒட்டகங்களுக்கும் 2 ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகமும், ஒவ்வொரு 50 ஒட்டகங்களுக்கு 3 ஆண்டு பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகமும் கணக்கிட்டு ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். மாடுகளை பொறுத்தவரையில் எப்பொழுது மாடுகள் 30லிருந்து 39 மாடுகளாக இருக்கிறதோ அதில் ஓர் ஆண்டு பூர்த்தியான ஓர் காளை மாடும், 40 மாடிலிருந்து 40லிருந்து 59 மாடுகளாக இருந்தால் 2 ஆண்டு பூர்த்தியான ஒரு பசு மாடும், 60லிருந்து 69 மாடுகளாக இருந்தால் ஓர் ஆண்டு பூர்த்தியான 2 காளை மாடுகளும், 70லிருந்து 79 மாடுகளாக இருந்தால் ஓர் ஆண்டு பூர்த்தியான ஒரு காளை மாடும், 2 ஆண்டுகள் பூர்த்தியான ஒரு பசு மாடும் ஜகாத்தாக கொடுக்க வேண்டும். 79 மாடுகளுக்கு மேல் மாடுகளுடைய எண்ணிக்கை எப்பொழுது அதிகரிக்கிறதோ ஒவ்வொரு 30 மாடுகளுக்கும் ஓர் ஆண்டு பூர்த்தியான ஒரு காளை மாடும், ஒவ்வொரு 40 மாடுகளுக்கும் 2 ஆண்டு பூர்த்தியான ஒரு பசு மாடும் கணக்கிட்டு ஜகாத்தை கொடுக்க வேண்டும். ஆடுகளை பொறுத்தவரையில் 40லிருந்து 120 ஆடுகளாக இருந்தால் ஓர் ஆடும், 121 ஆடிலிருந்து 200 ஆடுகளாக இருந்தால் 2 ஆடும், 201லிருந்து 300 ஆடுகளாக இருந்தால் 3 ஆடும், 300க்கு மேற்பட்ட ஆடுகளாக இருந்தால் ஒவ்வொரு 100 ஆடுகளுக்கும் ஓர் ஆடும் கணக்கிட்டு ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். எனவே இந்த கால்நடைகளை பொறுத்தவரையில், அதாவது ஒரு மனிதர் வீட்டு வேலைக்காக வேண்டியோ அல்லது வியாபார நோக்கில் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகளாகும். அது அல்லாமல் வியாபார நோக்கத்துடன் வளர்க்கக்கூடிய ஆடுகளாகவோ மாடுகளாகவோ இருந்தால் பின்வரக்கூடிய வியாபார பொருட்களுடைய சட்டம் இந்த கால்நடைகளுக்கு, இந்த கால்நடைகள் அந்த வியாபார பொருட்களுடைய சட்டத்துக்கு கீழால் உட்படுத்தி அந்த வியாபார பொருட்களுடைய ஜக்காத்துடைய சட்டம் இந்த கால்நடைகளுக்கு வரும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக தங்கம், வெள்ளி அதே போன்று அதனுடைய பெறுமதியில் உள்ள கரன்சி நாணயங்களை பொறுத்தவரையில் இவைகளுக்கு 2 நிபந்தனைகள் இருக்கிறது. முதலாவது ஜக்காத் கடமையாக கூடிய அளவை அடைய வேண்டும். இரண்டாவது ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும். அந்த அளவு பூர்த்தியானதன் பின்னால் அந்த நாள் தொடக்கம் ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும். தங்கத்துடைய அளவை பொறுத்தவரையில் ஹதீஸ்களில் இஷ்ரூன மிஸ்காலன் 20 மிஸ்கால் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. 20 மிஸ்கால் என்பது சுமாராக 27 கேரட்டாக இருந்தால் 85 கிராமாகவும், 21 கேரட்டாக இருந்தால் 97.14 கிராமும், 18 கேரட்டாக இருந்தால் 113.33 கிராம் அளவாம். எனவே ஒருவருடைய தங்கத்தை பொறுத்து அது எப்பொழுது அந்த கேரட்டை பொறுத்து குறிப்பிட்ட அளவை, அது 50 கிராமா அல்லது 21 கேரட் 97.14 கிராமா அல்லது 18 கேரட் 113.33 கிராமா என்பதை பார்த்து, எனவே அந்த அளவில் இருந்து ஜகாத் கடமையாகும். எனவே ஜகாத் கடமையானதன் பின்னால் அதில் இருந்து 100க்கு 2.5 வீதம் தங்கமாக இருந்தால் 100க்கு 2.5 வீதம், சுமாராக ஒருவரிடம் சுத்தமான தங்கம் 100 கிராம்கள் இருக்கிறது என்றால் அவர் 2.5 கிராம் ஜகாத்தை அதில் நிறைவேற்ற வேண்டும். வெள்ளியை பொறுத்தவரையில் ஹதீஸ்களில் 5 ஊக்கியாக்கள் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. 5 ஊக்கியாக்கள் என்பது சுமாராக 595 கிராம்கள் ஆகும். ஒருவரிடம் சுமாராக 1000 கிராம் தங்கம் இருக்கிறது என்றால், ஒருவரிடம் 1000 கிராம் வெள்ளி இருக்கிறது என்றால் இதிலும் 100க்கு 2.5 வீதம், 100க்கு 2.5 வீதம் சுமாராக 1000 கிராம் வெள்ளியில் 25 கிராம் இவர் வெள்ளி ஜகாத்தை நிறைவேற்றுவது இவருக்கு கடமையாகும். எனவே எப்பொழுது தங்கம் வெள்ளி, அதே போன்று தங்கம் வெள்ளியில் தற்காலத்தில் உள்ள நமது புழக்கத்தில் உள்ள கரன்சி நாணயங்களும் பயன்படுத்தப்படும். ஒருவர் அதாவது தனது தேவை அல்லாமல் பயன்பாட்டுக்கு அல்லாமல் ஒரு வருடம் பூர்த்தியாக அவ்வாறே காசு பணம் தேங்கி இருக்குது என்றால் அதிலும் இந்த தங்கத்துடைய கிராம் கணக்கை கணக்கிட்டு அதிலும் 100க்கு 2.5 வீதம் ஜக்காத்தை நிறைவேற்றுவது கடமையாகும். கடைசியாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பயன்பாட்டில் உள்ள பயன்படுத்தக்கூடிய ஆபரணங்கள், அதாவது வளையல்கள், மோதிரங்கள், கழுத்து மாலை போன்ற இவைகளுக்கு ஜகாத் இருக்கிறதா என்பதாக நாம் பார்த்தால், முதலில் இமாம்களுக்கு மத்தியில், அதாவது இமாம்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள், சேமிப்புக்காக வேண்டி அல்லது இரவல் அல்லது வாடகை கொடுப்பதற்காக வேண்டி, இரவல் அல்ல வாடகை கொடுப்பதற்காக வேண்டி, வாடகை கொடுத்து சம்பாதிப்பதற்காக வேண்டி அல்லது சேமிப்புக்காக வேண்டி வைத்திருக்கக்கூடிய தங்கத்தில் தங்க ஆபரணங்களில் ஜகாத் கடமையாகும். இதில் மாற்று கருத்து கிடையாது. அதே போன்று ஹராமான தங்கமாக இருந்தாலும் இதிலும் ஜகாத் கடமையாகும். அதாவது ஆபரணங்களை பொறுத்தவரையில் ஹராமான ஆபரணங்களாக இருந்தால், உதாரணமாக ஒரு ஆணுக்கு தங்க ஆபரணங்கள் பயன்படுத்துவது ஹராம். ஆனா ஒரு ஆண் தங்க ஆபரணங்கள் பயன்படுத்துகிறார், தங்க மோதிரம் தங்க மாலைகள் போட்டுக் கொண்டிருக்கிறார் என்றால் இவர் பயன்படுத்துவது ஹராமான ஆபரணங்கள். அதே போன்று ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் உருவமிடப்பட்ட மாலைகளோ உருவமிடப்பட்ட தங்க ஆபரணங்கள் ஒரு பெண்ணிடம் இருக்கிறது, அவள் பயன்படுத்தக்கூடிய தங்கமாக இருந்தாலும் இதிலும் ஜகாத் கடமையாகும் என்ற கருத்தில் இமாம்களுக்கு எந்த விதமான எதிர்கருத்தும் கிடையாது. இதில் ஜகாத் கடமையாகும்.
இதை தவிர்த்து சேமிப்புக்காக வேண்டியோ அல்லது வாடகைக்கு விட்டு சம்பாதிப்பதற்காக வேண்டியோ அல்லது ஹராமான தங்கமாகவோ அல்லாத நமது பெண்கள் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய தங்க ஆபரணங்களாக இருந்தால் இதுக்கு ஜகாத் இருக்கிறதா இல்லையா என்று நாம் பார்த்தால், இதில் இமாம்களுக்கு மத்தியில் சஹாபாக்களுக்கு மத்தியில் கூட இரண்டு விதமான கூற்றுகள் இருக்கிறது. இதில் மிகவும் ஏற்றமான குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நெருக்கமான ஏற்றமான ஒரு பேணுதலான கூற்று என்னவென்றால், இவ்வாறான ஆபரணங்களை பொறுத்தவரையில் எப்பொழுது இந்த ஆபரணங்கள் அது தங்கமாக இருக்கலாம் அல்லது வெள்ளியாக இருக்கலாம், குறிப்பிட்ட தங்கம் கடமையாக கூடிய அளவை அடையும் பொழுது அல்லது வெள்ளி ஜகாத் கடமையாக கூடிய அளவை அடையும் பொழுது இவைகளுக்கு ஜகாத் கொடுப்பது கடமையாகும் என்பதுதான் ஒரு ஏற்றமான பேணுதலான ஒரு கூற்றாகும். எனவே ஒரு பெண் பயன்படுத்தக்கூடிய தங்க பொருட்களாக இருக்கலாம், அவள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அல்லது வீட்டில் வைத்து பயணங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய தங்க பொருட்களாக இருக்கலாம். இந்த தங்க பொருட்கள் மேல் குறிப்பிடப்பட்டதை போன்று அது தங்கமாக இருந்தால் 24 கேரட்டாக இருந்தால் 85 கிராமையும், அதே போன்று 21 கேரட்டாக இருந்தால் 97.14 கிராமையும், அதே போன்று 18 கேரட்டாக இருந்தால் 113.33 கிராமையும் எப்பொழுது அடைகிறதோ அது பயன்படுத்தக்கூடிய தங்கமாக இருந்தாலும் இவைகளுக்கும் கணக்கிட்டு, அதாவது கரன்சியில் நாணயங்களில் கணக்கிட்டு ஜகாத் கொடுப்பது கடமையாகும் என்பதுதான் ஒரு ஏற்றமான கருத்து. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜகாத்துடைய முதல் பகுதியை இந்த வாரம் நாம் பார்த்திருக்கிறோம். இரண்டாவது பகுதியை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரம் நாம்